அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லுகின்ற இந்த மூன்று பொருட்களையும் உங்கள் வீட்டில் ஒன்றாக வைத்து பாருங்கள். நம்பமுடியாத அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். ஒரு வீடு என்றாலே அது கோவில் போல இருக்க வேண்டும். வீட்டை கோவிலாக மாற்றக்கூடும் சக்தியானது பெண்களிடம்தான் உள்ளது. ஒரு பெண் வீட்டை சுத்தமாகவும் பொறுப்பாகவும் பார்த்து கொண்டாலே போதும், அந்த வீட்டில் மகாலட்சுமி நிச்சயம் நிரந்தரமாக வாசம் செய்வார். இதோடு சேர்த்து நீங்கள் சின்ன சின்ன பரிகாரங்களையும் செய்து வந்தால் உங்களுக்கு இன்னும் பல வகைப்பட்ட அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். இதை செய்தால் நல்லதை தவிர வேறு ஏதாவது நடந்து விடுமோ என்று பயப்படும் அளவிற்கு இதில் எதுவும் கிடையாது. நம் வீட்டில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் தான் இவை. அதாவது பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய், இவை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு சிறிய டப்பாவில் போட்டு நம் வீட்டின் சமையலறை, பணம் வைக்கும் இடம், இந்த இரண்டு இடத்தில் வைத்து விட்டாலே போதும். உங்களால் முடிந்தால் வீட்டில் குபேர மூலியில் ஒரு டப்பாவை வைப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. பச்சை கற்பூரம் ஒன்று, ஏலக்காய் இரண்டு, சோம்பு சிறிதளவு இந்த கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பொருட்களை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. சோம்பிலும் ஏலக்காயிலும் வண்டுகள் சேர்ந்துவிடும். பச்சை கற்பூரம் கரைந்து போகும் என்பதால் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிக்கொள்ளலாம். இந்த மூன்று பொருட்களும் நாம் வீட்டில் தனித்தனியாக இருந்திருக்கலாம். ஆனால் சேர்ந்து விட்டால் இதற்கு இருக்கும் மகிமையே தனி. வீட்டில் மங்களகரம் நிறைந்து இருப்பதற்கு, சுபிட்சமான நிலை ஏற்படுவதற்கு இது ஒரு நல்ல பரிகாரம். இதோடு சேர்த்து இன்னும் இரண்டு டிப்ஸ்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு பணவரவை அதிகரிப்பதற்கான வழிமுறைகள். பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய துண்டு லவங்கப்பட்டை குச்சியை அந்த நோட்டில் வைத்து நன்றாக சுருட்டிவிட வேண்டும். நீங்கள் சுருட்டியது பிரியாமல் இருக்க பச்சை நிற நூலை வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். பத்து ரூபாயுடன் சேர்த்து அந்த லவங்கம் பட்டை கொண்ட முடிச்சை உங்கள் பீரோவில் வைத்து விட வேண்டும். பணவரவு என்றும் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும் உங்கள் வீட்டில் இதை செய்தால். அடுத்ததாக உங்களது பர்சில் புதினா இலையை வைத்துக் கொள்வது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். யாருக்காவது பணம் எடுத்து கொடுக்கும் முன் அந்த இலையை நீங்கள் பார்த்துவிட்டு, நான் செலவு செய்யும் பணம் வேறொரு வழியில் எனக்கு திரும்பி வந்துவிட வேண்டும் என்று நினைப்போடு பணத்தை செலவு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு செலவு வரவு செலவு செலவு வரவு என்ற கணக்கு சீராகவே இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு ஏற்படாது. வாடிய புதினாவை பரிசில் வைத்து கொள்ளக்கூடாது, மாற்றிவிட வேண்டும். இந்த பரிகாரங்கள் எல்லாமே சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். இதை செய்வதன் மூலம் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளவுதான் பணவரவு இருந்தாலும் அதை சேமிக்கும் தந்திரத்தை நாம் கற்றுக்கொண்டால் வாழ்வில் முன்னேற முடியும். இதெல்லாம் செய்தால் பணக்காரராகிவிட முடியுமா என்ற எண்ணத்தோடு எந்த பரிகாரத்தையும் தயவு செய்து செய்யாதீர்கள். அதனால் உங்களுக்கு பலன் ஏற்படாது. இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நமக்கும் நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தோடு செய்வதன் மூலமே நம்மால் பலனை முழுமையாக அடைய முடியும். இதையெல்லாம் கூட நம்புகிறீர்களா? இதையெல்லாம் யார் செய்வார்கள் என்று கூட சிலர் சிந்திப்பார்கள். ஆனால் பரிகாரத்தை செய்பவர்கள் நல்ல பலன் பெற்றால் நிச்சயம் அதை வெளியில் கூற மாட்டார்கள். பரிகாரத்தை வெளியில் சொன்னால் அதிர்ஷ்டம் போய்விடும் என்று நினைப்பார்கள். இதனாலேயே பல பரிகாரங்கள் பலருக்கு தெரியாமல் போகின்றது. ஆக இந்த பதிவில் உங்களுக்கு இன்று நல்ல ஒரு பதிவை கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.